ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார கத்திரிக்காய் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த டிஷ் பார்த்திங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க அவுட்டோரில் தான் செய்ய போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் எதுலேயும் ஆட்டாமல் நம்ம வந்து அதை இடித்து தான் விழுதாக்கி நம்ம பயன்படுத்த போகிறோம். வாங்க, இதில் சொல்லக்கூடிய பொருள்கள் மட்டும் இருந்தால் போதும். அதே அளவு வந்து நமக்கு வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மசாலா வந்து கொஞ்சம் கூடையும் கொஞ்சம் குறைச்சியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாங்க, தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி, தண்ணீர், கத்தரிக்காய் அதாவது நாட்டு வரி கத்தரிக்காய், தக்காளி, புளி, வரமிளகாய் அதாவது காய்ந்த மிளகாய், நல்லெண்ணெய் அதாவது எள்ளு எண்ணெய், இஞ்சி, பூண்டு, உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, கறி மசாலா, சிக்கன் மசாலா, குழம்பு மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, சாம்பார் பொடி, கடுகு, பெரிய வெங்காயம் அதாவது கறி வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. இந்த பொருள்கள்லாம் நமக்கு கார கத்திரிக்காய் செய்ய தேவையான பொருள்களாகும். வாங்க, தொடர்ந்து செய்முறை எப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
நமக்கு தேவையான அளவு அரிசி எடுத்துக்கலாம். அரிசி எடுத்துக்கிட்டு நல்லா ஊற வச்சு அதை களைஞ்சிக்கலாம். களைஞ்சி தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு குக்கரில் நம்ம ஊறின அரிசி எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ அரிசி எடுத்தோமோ அதை ஒரு பங்காக நினச்சிக்கிட்டு அதே அளவு வந்து நம்ம ரெண்டு பங்குக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
குக்கரை நல்லா மூடி விசில் போட்டு நம்ம ரெண்டு விசில் வர வரலும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
குக்கர் வந்து ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை வந்து கீழே இறக்கி வச்சிடலாம்.
நாம் ஏற்கனவே அரிசி களைஞ்சி வச்சுருக்கிற தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம் தனியாக. அடுத்ததான் நாட்டு வரி கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். ஏன் இந்த காய் மட்டும் கரெக்டாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிக நேரம் வேக வச்சாலும் காய் வந்து கொண்டு போகாது. அதனால் வந்து இந்த காய் எடுத்து செய்கிறது வந்து இந்த டிஷ்ஷுக்கு வந்து பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரலும் இந்த நாட்டு வரி கத்திரிக்காயை நீங்கள் ரெடி பண்ணுறது பெஸ்ட்டு. அடுத்ததான் நாட்டு வரி கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலு பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண வந்து பீஸ் வந்து ஃபுல்லாக கட் பண்ணாமல் ஓரளவுக்கு வந்து அதே ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து கட் பண்ணால் போதுமானது. கத்திரிக்காய் நம்ம எப்போ கட் பண்ணாலுமே அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் போடணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லைன்னா அது உடனே காரில் அடிச்சிடும். அதனால தான் வந்து நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி வந்து ஃபஸ்ட்டே சேகரித்து வச்சுருந்தோம். இந்த மாதிரி வந்து எல்லா காயும் கட் பண்ணி அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டுடலாம். அடுத்ததான் நமக்கு தேவையான அளவு புளி எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக பெரிய வெங்காயம், தக்காளி ரெண்டையும் பார்த்திங்கன்னா நம்ம நெட் நெட்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது கூடயே நமக்கு தேவையான அளவு வரமிளகாய் எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம ரெண்டாக மூணாக நம்ம கிள்ளி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது நமக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். அதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து விழுதாக்கிக்கலாம்.
அடுத்ததாக நம்ம தேவையான பொருட்களில் சொன்ன எல்லா மசாலா ஐட்டத்தையும் பொடி ஐட்டத்தையும் தூள் ஐட்டத்தையும் எல்லாமே வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட்டு கண்டிஷனுக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை வந்து அதில் போட்டு நல்லா பெரட்டிக்கலாம். நம்ம அந்த கட் பண்ணியிருக்கிற ஸ்லைட்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மசாலா ஐட்டம் இதெல்லாம் வந்து உள்ளே போகிற அளவுக்கு நல்லா விரித்து அதுலேயும் நம்ம வந்து நல்லா தடவிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வெயிட் பண்ணலாம். அடுத்தது நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு வானொலி வச்சுக்கலாம். வானொலி வந்து லைட்டாக சூடு ஏற வரலும் வெயிட் பண்ணலாம். வானொலி லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கத்திரிக்காய்க்கு நல்லெண்ணெய்க்கும் ஒரு நல்ல காம்பினேஷன். அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். தேவையான அளவு நம்ம நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நல்லா சூடேறி வரப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு கடுகு யூஸ் பண்ணி அதை நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறம் வர வரல நம்ம நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை மற்றும் வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதையும் அதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருந்து நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணிட்டும் நம்ம வந்து ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம வந்து கல் உப்பு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர கண்டிஷன் வரலும் நம்ம வெயிட் பண்ணி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். இந்த கண்டிஷனை நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி மசாலா போட்டு வச்சுருக்கிற கத்திரிக்காயும் இது கூட ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறணுன்னு நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உப்பு சேர்த்தா தான் தண்ணி பிரிஞ்சு வரும். அதனால் வந்து கத்திரிக்காய் நல்லா வேகும். அதனால் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா சுண்டுற வரலும் நம்ம கத்திரிக்காயை வந்து இதிலே வந்து வேக விடலாம். கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரலும் இதிலே வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் ஊற வச்சுருந்த மசாலாவையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் ஊற வச்சுருந்த மசாலா பிளேட்டையும் வந்து லைட்டாக அலசி இதிலே வந்து நம்ம அந்த தண்ணியை ஊற்றிடலாம். நாம் இப்போ எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணுறோமோ அவ்வளோ தண்ணியும் சுண்டி நல்லா கிரேவி ஆகிற வரையிலும் நம்ம ஓரளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அந்த கத்திரிக்காயை வதக்கிக்கிட்டே இருக்கலாம். அதுக்குன்னு அதிகமாக வந்து நம்ம கிளறக்கூடாது. ஒரு மீடியமாக கிளறி நாம் வந்து அந்த தண்ணியெல்லாம் நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். நம்ம தண்ணியெலாம் ஊற்றுந்து சுண்டி வந்து நம்ம இந்த கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புளியை ஊற வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து கரைச்சி அந்த கரைசல் வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். புளி ஊற்றி நல்லா கொதி வர சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு நமக்கு இன்னும் என்னென்ன தேவையோ அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற புளி கரைசல் வந்து நல்லா ட்ரை ஆகி ஒரு சட்னி பதத்துக்கு வர வரையிலும் நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அவ்வப்போது நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரை ஆகி ஓரளவு சட்னி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம புதினா கொத்தமல்லி இது ரெண்டையும் போட்டு நம்ம ஒரு கிளறி கிளறி விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். கார கத்திரிக்காய் நம்ம ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளார பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சாப்பாடு வந்து ஃபுல்லாகவே விசில் குறைஞ்சிருச்சு. ஸோ அதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்து நம்ம கார கத்திரிக்காய் ப்ளஸ் நம்ம சாப்பாடு ரெண்டையுமே போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.